தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்றில் ரத்னகுமார் இல்லை, நீங்கள் முன்பே சில ஹிண்ட்லாம் கொடுத்துருந்தீங்க அப்போவே. ஆனால் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு.
லியோ சக்ஸஸ் மீட்டில் ரத்னகுமார் பேசுனது வந்து பயங்கர வைரலாச்சு. அப்போ கூட நம்ம சொன்னது மாதிரி ரஜினி ஒன் செவன்ட்டி ஒன் படத்தை வந்து அவருடைய நெருங்கிய நண்பர் லோகேஷ் கனகராஜ் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அதற்கப்புறம் விசாரிக்கும் பொழுது தான் தெரியுது ரஜினி ஒன் செவன்ட்டி ஒன்ல அவர் ஏற்கனவே இல்லைங்கிறது. அவர் இல்லைங்கிற அந்த தைரியத்தில் தான் அவ்வளவு அவர் பேசியிருக்காரு. ஷாருக்கான் அட்லிங்கிறதெல்லாம் சும்மா கேசியமாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், எதுவுமே உறுதியாக இல்லை. அங்கே அட்லி வந்து பாலிவுட்டில் போய் அங்கே படம் தயாரிக்கிற வேலையில் இறங்கிட்டார். அவர் அங்கே இருக்கிற ஒரு முன்னணி நிறுவ நிறுவனத்தோட கைகோர்த்து ஒரு படம் தயாரிக்கப்பட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் விஜய் வந்து இப்போ வரப்போகிறது இல்லை, இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு விஜய் வந்து அரசியலை நோக்கி போறாரு. அவர் ஒருவேளை அரசியலில் கிளிக் ஆகிட்டா விஜய் அறுபத்தெட்டே அவருடைய கடைசி படமாக அமையிறதுக்கும் ஷாருக் கான் கமல் அட்லிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. பட் அதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோடிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அதற்கான ப்ரொடியூசர் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒரு பக்கம் அந்த சர்ச்சிங் போயிட்டு இருக்கு. நடுவில் வந்து அதான் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு
ரஜினி சாருடைய சம்பளம், இங்கிட்ட ஒரு சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு சம்பளம், பாலிவுட் நடிகருடைய சம்பளம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்தா எவ்வளவு கோடிகளை இவங்க வந்து பட்ஜெட்டாகவே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
இல்லைங்க, நீங்கள் அவங்கெல்லாம் வர வர அதுக்கான இப்போ பிஸ்னஸ் மேலே ஏறுது இல்லை. இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை தாண்டி நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும். அப்போ பல மெட்டீரியலை தூக்கி அது உள்ளே போடும்போது அதற்கான பிஸ்னஸ் ஆட் ஆகிட்டே தானே இருக்குது.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
தலைவர் அதாவது ரஜினி சார் அவருடைய படங்கள் அடுத்தடுத்து என்ன வரப்போகுது அப்படிங்கும்போது தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்றில் ரத்னகுமார் இல்லை, நீங்கள் முன்பே சில ஹிண்ட்லாம் கொடுத்துருந்தீங்க அப்போவே. ஆனால் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க சார், அவருடைய அடுத்த படம் டைரக்ட் பண்ணுறாருல அதில் பிஸியாக இருக்கார், அதன் காரணமாக நீக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுதான் உண்மையா?
லியோ சக்ஸஸ் மீட்டில் ரத்னகுமார் பேசுனது வந்து பயங்கர வைரலாச்சு. அப்போ கூட நம்ம சொன்னது மாதிரி ரஜினி ஒன் செவன்ட்டி ஒன் படத்தை வந்து அவருடைய நெருங்கிய நண்பர் லோகேஷ் கனகராஜ் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அதற்கப்புறம் விசாரிக்கும் பொழுது தான் தெரியுது ரஜினி ஒன் செவன்ட்டி ஒன்ல அவர் ஏற்கனவே இல்லைங்கிறது. அவர் இல்லைங்கிற அந்த தைரியத்தில் தான் அவ்வளவு அவர் பேசியிருக்கார். நம்ம அதில் ஒர்க் பண்ண போகிறோம்னு தெரிஞ்சிருந்தால் அவ்வளோ பேசியிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதற்கப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ் அவரை கண்டிச்சாரா என்னன்னெலாம் தெரியல. பட் ரஜினி வந்து ஒரு அவர் மீது ஒரு பயங்கரமான ஒரு வருத்தத்தில் இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்கு. அதே நேரத்தில் என்னென்னா லோகேஷ் கனகராஜ் தயாரிக்கிற படத்தை தான் ரத்னகுமாரே இயக்க போகிறார். ஸோ இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் எல்லாரும் இருக்காங்க. இவ்வளவு இருக்கும் பொழுது நீ இந்த மாதிரி பேசியிருக்க வேணாம் தம்பி, அல்லது இந்த மாதிரி ஏன் பேசுன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கலாம் லோகேஷ்.
பட் இந்த படத்தில் அவர் இல்லைங்கிற தகவல் அப்போவே வந்துருச்சு. இவ்வளவு லேட்டாக ஏன் ட்ரெண்டிங் ஆகுதுன்னு நமக்கு தெரியல.
Okay sir. இப்போ ஆனால் நூற்றி எழுபத்தி ஒன்று படம் குறித்து இப்போ அடுத்தடுத்த செய்திகள்ங்கும் போது ஷாருக்கானிடம் வந்து லோகேஷ் கனகராஜ் பேசினதாகவும் சின்ன ரோல் தான் இருக்குது, அதனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ஐ மீன் ஷாருக்கான் தரப்பில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு வாய்ப்பு இருக்கா உண்மையாலுமே? ஏன்னா இவங்க இந்த ஜெயிலர் ஃபார்முலாவை தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்ல ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாரா ரஜினி சார்?
இப்போ சமீபத்தில் மும்பை போய் ஷாருக்கானை மீட் பண்ணியிருக்காரு லோகேஷ். மீட் பண்ணி கதையெல்லாம் சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் அவர் என்ன சொன்னாருங்கிறது நமக்கு தெரியல. இப்போ நீங்கள் சொல்கிறது அதில் இல்லைங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு அது தெரியல. பட் அவர் வந்து கதை சொன்னதெல்லாம் உண்மைதான். கதை சொல்லி அவர் அதுக்குள்ளே கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணதெல்லாம் உண்மைதான். இன்னொன்று வந்து அது பேன் இண்டியா படமாக தான் உருவாகுது. அது வந்து ஏற்கனவே நம்ம அதை பற்றி பல தகவல்கள் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாநிலத்திலேருந்தும் ஒரு ஒரு நடிகரை உள்ளே கொண்டு வர முயற்சியெல்லாம் இருக்குது. அதில் சிவகார்த்திகேயன் பண்ண போகிறாரு அப்படின்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. அதில் ஷா சொன்ன மாதிரி ஷாருக்கானுக்கு ஒரு வெயிட்டான ஒரு இது இல்லாத போய் எதுக்கு அவர் உள்ளே வரணும்? ரஜினி வந்து நார்த்துலேயும் ரொம்ப ரசிக்கிறாங்க, அவரை சூப்பர் ஸ்டார்னு அங்கேயும் கொண்டாடுறாங்க. அப்படி இருந்தாலும் அதை வச்சுட்டு உள்ளே வர முடியாது இல்லை. ஸோ அதனால் அவர் இல்லை
ஆனால் இப்போ ஷாருக்கானுடைய பிஸ்னஸ் அப்படிங்கும்போது வேர்ல்டு வைடில் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுதுன்னு தெரியும் சார். அப்படி இருக்கும்போது அவருக்கான ஸ்பேஸ் இல்லைங்கும் போது ரஜினி சார் படமாகவே இருந்தாலும் தனக்கான ஒரு அடையாளம் வேணும்னு விரும்புகிறார் ஷாருக்கான், அப்படிதானே?
நிச்சயமாக. ஆமாம்.
ஆனால்
ஆனால் ஆனால் பா பாலிவுட்லேருந்து வேறு யாராவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது,
அதான் சார், இப்போ ரன்வீர் சிங் கிட்ட கூட பேச்சுவார்த்தை நடத்தி அது ஆல்மோஸ்ட் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரியும் போயிட்டு இருக்கு. அதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா அது இப்போ இப்போ வந்து பட்ஜெட் அதிகமாக அதிகமாக நீங்கள் வந்து பாலிவுட் வரைக்கும் அது பிஸ்னஸ் இருந்தால் தான் உங்களால் முடியும். ஸோ அதனால் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நடிகரை உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எப்போவுமே இருக்கும் இந்த மாதிரி பெரிய பட்ஜெட் படங்களில். அது இப்போ சமீப காலமாக அந்த ட்ரெண்டிங் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இது வந்து இது ஒரு முக்கியமான பிஸ்னஸ் ட்ரெண்டாகவே மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
அதுவும் ஜெயிலர் தந்த வெற்றி அப்படின்னு சொல்லாமா சார்? ஏன்னா அந்த பக்கத்து பக்கத்து ஸ்டேட் ஆக்டர் எல்லாமே உள்ள இருந்தது ஒரு படத்துடைய பெரிய விளம்பரமாகவும் மாறுச்சு. அந்த வெற்றி தான் ரஜினி சாரை வந்து இது மாதிரி எல்லாரையும் உள்ள எடுத்து போட்டிருக்கு. ஒரு பர்மிஷன் தரதை ஒன்று அமைஞ்சிருக்கலாமா?
ஆ இருக்கலாம். ஏன்னா இப்போ இது வரைக்கும் நம்ம ஒருத்தர் தான் சினிமா, நமக்கான பிஸ்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி மாறிப்போச்சு. எப்போ ஓடிடின்னு ஒன்று வந்துச்சோ அப்போவே இந்த பிஸ்னஸ் முறை எல்லாமே மாறிப்போச்சு. இங்கே வந்து ஒரு படத்துக்குள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்கணும்னு ஓடிடி நிறுவனம் சொல்லுது. நீங்கள் படத்தில் இப்படி ஆபாசமான வசனம் உங்க வைங்க, ஃபைட்டு இந்த மாதிரி இருக்கணும், படத்தில் இந்தந்த ஆர்டிஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சஜஷன்லாம் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் அதை பின்பற்றுகிற இயக்குநர்கள் இன்றைக்கி இருக்காங்க, தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரஜினி படமோ கமல் படமோ விஜய் படமோ அஜித் படமோ இனி எதிர்காலத்தில் வருகிற பெரிய படங்கள் எல்லாத்துலேயும் அநேகமாக எல்லா மாநில நடிகர்களும் உள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
அனைத்து நடிகர்களுமே வர வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஷாருக்கான் வந்து அட்லியிடம், அட்லி வந்து ஷாருக்கான் மற்றும் விஜயை வைத்து ஒரு படம் பண்ண போவதாக செய்தியில் வந்துட்டு இருந்துச்சு சார். இப்போ அந்த படத்துக்கு விஜயோடு ஒத்துக்கிட்ட ஷாருக்கான் ரஜினி படத்தை நிராகரித்த, ஒருவேளை கதை சொல்லப்பட்டு நிராகரித்தால் அது என்னவா இங்கே எடுத்துக்கொள்ளப்படும் சார்?
இல்லை, கதை என்ன கேட்குதுங்கிறது தானே. நீங்கள் சும்மா ஒரு ப ஒரு படத்துக்கு ஒருத்தருக்காக வந்துட முடியாது இல்லை. அவங்களுக்கு அதில் என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குங்கிறது தான் எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று ஷாருக்கான் அட்லிங்கிறதெல்லாம் சும்மா கேசியமாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், எதுவுமே உறுதியாக இல்லை.
ம்
அங்கே அட்லி வந்து பாலிவுட்டில் போய் அங்கே படம் தயாரிக்கிற வேலையில் இறங்கிட்டார் அவர். அங்கே இருக்கிற ஒரு முன்னணி நிறுவ நிறுவனத்தோட கைகோர்த்த ஒரு படம் தயாரிக்கப்பட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் விஜய் வந்து இப்போ வரப்போகிறதில்லை, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு விஜய் வந்து அரசியலை நோக்கி போகிறார் அவர். ஒருவேளை அரசியலில் கிளிக் ஆகிட்டா விஜய் அறுபத்தெட்டே அவருடைய கடைசி படமாக அமையிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அரசியல் கை கொடுக்குங்கிற ஒரு முடிவோடு போகிறாரு. அதற்கான முன் தயாரிப்புகள் நிறையா அவருக்கு தேவைப்படுது. அதனால் விஜய் அறுபத்தெட்டை முடிச்சுட்டு உறுதியாக ரெண்டு வருஷம் ஒரு பிரேக் எடுக்கிறார்.
அறுபத்தி ஒன்பதுக்கான பேச்சுகள்
அடியோட கிடையாது. ஏன்னா அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும், நடுவில் ஒரு படம் பண்ணுவார்லாம் நான் நினச்சேன். இப்போ ரொம்ப சமீபத்தில் நான் விசாரிக்கும் பொழுது உறுதியாக கிடையாது சார்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு வருஷம் அவர் போகிறாரு, போய் சுற்றுப்பயணம், கிராமப்புறங்கள் அப்படின்னு நிறைய ஏகப்பட்ட திட்டங்கள் வச்சுருக்காங்க. அதை இறங்கி அடிக்க போகிறார் அவர். இப்போ அட்லி வந்து விஜய்க்காக காத்திருக்க முடியாது. ஆனால் நடுவில் வந்து ஷாருக்கான் கமல் அட்லிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. பட் அதோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் கோடிங்கிற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அதற்கான ப்ரொடியூசர் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒரு பக்கம் அந்த சர்ச்சிங் போயிட்டுருக்கு. நடுவில் வந்து அதான் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு சில படங்களை தயாரிக்கிறார் பாலிவுட்டில்.
ஓகே சார். இப்போ இந்த இடத்துல ரெண்டு கேள்விகள் சார். இப்போ ரஜினி சாருடைய படத்தில் இப்போ பேன் இண்டியா சாங்கும்போது பாலிவுட் ஸ்டார்லாம் உள்ளே வர்றாங்க. அப்போ அந்த படத்துடைய பட்ஜெட்டுங்கிறது என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி சார்.
ம்
அடுத்ததாக இப்போ விஜய் அவர்கள் அடுத்த இரண்டு வருடம் நேரடி அரசியல் தான் படத்திற்கான தள்ளி வைப்புன்ட்டீங்க. ஆனால் அந்த ஃப்ளட்டு வந்த பொழுதோ அல்லது பிரச்சனைகள் வரும்பொழுதோ சமீபத்தில் விஜய் எந்த ஒரு குரலையும் கொடுக்கவில்லையே. அப்போ அப்படியா இருக்கும்பொழுது நேரடி அரசியலில் சீக்கிரமாக வந்துடுவாரா சார்?
இல்லை, அதுதான் இப்போ இப்போ நீங்கள் இந்த ஃப்ளட்டு சமயத்தில் விஜய் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அரை மணி நேரம் வந்து நின்று இருந்தாருன்னா அதனுடைய வேகமே வேறு. அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவருடைய ரசிகர்கள் களத்தில் இறங்குனாங்க. இந்த ஈசிஆர் சரவணனை நம்ம பார்த்தோம். ரொம்ப நிஜமாகவே நிறையா நல்ல விஷயங்கள் பண்ணாங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு அவங்க பண்ணது தான் நமக்கு கொஞ்சம் அபத்தமாகவும் எரிச்சலாகவும் இருந்ததே தவிர அதை தாண்டி அவங்க பண்ண விஷயம்னு பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம பாராட்டணும். ஏன்னா மூணாவது நாள் நாலாவது நாள் வந்து மற்றவர்கள் உதவி செய்கிறதுக்கும் தண்ணி நிற்கும் போதே அந்த களத்தில் இறங்கி உதவி செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த இடத்துல சூர்யா ரசிகர்களையும் நம்ம சொல்லணும். ஏன்னா பல இடங்களில் அவங்க வந்து நெஞ்சளவு தண்ணியில் நீந்தி போய் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த டைமில் அந்த செய்திகள்லாம் வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜய் ரசிகர் மன்றம் ஒரு குறிப்பிட்ட ரோலை பண்ணுச்சு இந்த வெள்ளம் வெள்ளம் சமயத்தில். ஆனால் அவர் எங்கேயாவது, ஏன்னா நம்ம அரசியலுக்கு வரப்போகிறோம்னு முடிவு பண்ணிட்டாரு. இது போன்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதை அவர் பண்ணலையோன்னு எனக்கு தோணுச்சு.
ஆனால் இப்போ இந்த ரஜினி சாருடைய பட்ஜெட் கேட்டேன் என்ன, பாலிவுட் நடிகர்கள் வரையும் உள்ளே இழுத்து போகணும்னு நினைக்கிறாங்க. லோகேஷ் கனகராஜ் அவருடைய சம்பளம், ரஜினி சாருடைய சம்பளம், இங்கிட்ட ஒரு சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறவருடைய சம்பளம், பாலிவுட் நடிகருடைய சம்பளம், இப்படியெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்தா எவ்வளவு கோடிகளை இவங்க வந்து பட்ஜெட்டாகவே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
இல்லைங்க, நீங்கள் அவங்கெல்லாம் வர வர அதுக்கான இப்போ பிஸ்னஸ் மேலே ஏறுது இல்லை. இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை தாண்டி நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும். அப்போ பல மெட்டீரியலை தூக்கி அது உள்ளே போடும்போது அதற்கான பிஸ்னஸ் ஆட் ஆகிட்டே தானே இருக்குது. அப்போ அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஆனால் சார் பட்ஜெட்டில் வந்து ஒரு பெரும்பகுதி வந்து சம்பளமாகவே போயிட்டா டேரக்டர் நினச்ச கதையை அவ்வளோ அழகாக படமாக கொடுக்க முடியுமா சார்? ஏன்னா இப்போ வர வர படங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் பார்க்க முடியுது இல்லையா சார்? அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, இப்போ நம்ம வெளியில் உட்காந்து இதை பேசுகிறோம், அங்கே இருக்கிறவங்க எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுவாங்க அதை.
புரியுது சார்.
இது வந்து இங்கேருந்து இவ்வளோ வரும், இங்கேருந்து இவ்வளோ வரும், அப்போ நம்ம இவ்வளோ தான் செலவு பண்ணலாம், எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, இது எல்லா கணக்கு போடுவாங்கல்ல. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து அடங்கிடுவாங்க. அதனால் ஒரே அடியாக அள்ளி இறைச்சிடவும் மாட்டாங்க, ஒரே அடியாக சுருட்டி கொடுத்துடவும் மாட்டாங்க. இன்னொன்று, லோகேஷ் கனகராஜ் வந்து இன்றைக்கும் அவருக்கான வேல்யூ இருக்குது. லியோ படம் வந்து சக்ஸஸ் ஆயிருச்சு. படம் சொதப்பலாக இருந்தால் கூட வெற்றி படமாக மாறிடுச்சு. அப்போ அவரை நம்பி பணம் போடுவதற்கு இங்கே தயாராக இருக்காங்க, அவர் சொல்கிறத கேட்பதற்கும் தயாராக இருக்காங்க. கூடவே ரஜினி அதில் ஆட் ஆகுறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பட்ஜெட்டை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டாங்க.
ஆமாம் சார், அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வாடகைக்கு கதை எழுதவே ரூம் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார்.
ஆமாம். ம் ம்
அடுத்து அந்த வேட்டையன் படத்துடைய அந்த டைட்டில் டீசர் வந்திருக்கும். நீங்கள் அந்த படம் பேரை முன்பே சொல்லியிருந்தீங்க சார், நீங்கள் தான் ரிவீல் பண்ணியிருந்தீங்க.
ம்
அந்த டைட்டில் டீசரில் ஒரு கழுகு பிஜிஎம் வந்தது, மீண்டும் காக்கா கழுகு சண்டையா அப்படின்னு ஒன்று. இப்போ லால் சலாமுடைய பாடல் நாளைக்கு ஒன்று வெளியாகுது, அது ரஜினியோட சாங்காக இருக்குமா? அப்புறம் லால் சலாமுடைய ஆடியோ லான்ச்சில் ரஜினி சார் மீண்டும் எதையாவது பிரச்சனைகளை பேசுவதற்கோ எழுப்புவதற்கோ வாய்ப்புகள் இருக்கா சார்?
ரஜினி இப்போ அரசியல் பேசுவதற்கு வாய்ப்பு கிடையாது. இன்னொன்று, விஜய் விஜயோட அவருக்கு இருந்த ஒரு முரண் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. ஏன்னா அவர் வந்து சொன்ன விதம் என்ன கிண்டலாக இருக்குல்லாம தவிர சொன்ன கருத்து வந்து அவர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டார். இதற்கப்புறம் நீங்கள் போய் அவரை சீண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, ரஜினிக்கு இருக்கிற ஹைட்டுக்கு அவர் திரும்ப திரும்ப இறங்கி வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு கேவலமான சண்டை போட வேண்டிய இடத்துல அவர் இல்லை. ஸோ அதனால் வந்து ரொம்ப அந்த அந்த ஏரியாவுக்கு அவர் வரமாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நம்புகிறேன். அவர் மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. பட் அங்கே சுவாரஸ்யமாக பேசுவதற்கு ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று வச்சுருப்பார். இன்னொன்று, அது மகளுடைய படம். இப்போ ஜெயிலருங்கிற ஒரு படத்தை ரஜினியினுடைய பேச்சு தான் பெருசாக மாற்றுச்சு. அன்னைக்கு அங்கே கழுகு காக்கா கதையை அவர் சொல்லலைன்னா பத்தோடு பதினொன்னா ஒரு ரஜினி படமாக அது வந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த படம் வந்திருக்கு, பல பேருக்கு பிடிச்சிருக்கு, ஓடுதுங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு இப்போ இதை கிரியேட் பண்ணிச்சுல்ல, ஒரு ஒரு புயலை கிரியேட் பண்ணிச்சுல்ல, அது வந்து அந்த பேச்சு தானே. அதே மாதிரி இதில் இருந்தால் நல்லா இருக்கும்னு கூட அவர் நினைக்கலாம். ஏன்னா ஒரு பொண்ணு படம் எப்படியாவது தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய ஒரு ஒரு சுய லாபம் தானே எல்லாருக்குமே, அது இருக்கலாம், பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
லால் சலாம்லேயே இப்படி பேசுகிறாருன்னா வேட்டையனுக்கு எப்படி பேசுவார்னு வெயிட் பண்ணி தான் சார் பார்க்கணும். ஆனால் அந்த வேட்டையன் படம் வந்து உறுதியாக டேட்டை லாக் பண்ணிட்டாங்க. அந்த படத்துடைய வருகையால் கமல் சாருடைய படம், சூர்யா அவர்களுடைய படம் அப்படின்னு எல்லா படங்களுமே பின்னோக்கி ஓடுவதாக ஒரு தகவல் இருக்கே, அது உண்மையா சார்?
இல்லை, பின்னோக்கி ஓடுவதற்கு இது மட்டும்தான் காரணம்லாம் நம்ம சொல்ல முடியாது. சூர்யா படம்லாம் நிறைய டெக்னிக்கலாக நிறையா ஒர்க் இருக்குது அதில்.
ம்
அதே மாதிரி கமல் படங்கள்லேயும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து ரஜினி படம் வருதுங்கிறதுக்காகலாம் அவங்க அப்படி ஒரு முடிவெல்லாம் எடுக்கலை.
நம்ம அந்த வேட்டையன் டைட்டில் டீசர் பார்க்கும்போது சார், ஒரு இந்த காவல்துறை அதிகாரியாக நடிச்சிருக்கார் அப்படிங்கிறது முன்பே ஜெயிலர்லையும் அது குறித்து நடித்தார், மீண்டும் அது ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்காங்க. அண்ட் பலதரப்பட்ட கதைகள் இங்கே சோஷியல் மீடியாவில் உள்ள வருது. நீங்கள் ஏதேதும் உண்மை கதையிலேருந்து ஏதாவது கேட்டீங்களா? என்ன ஒரு கதையாக இருக்க வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, நம்ம அது ஏற்கனவே சொன்னோமே, இந்த மாதிரி எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு.
ஆமாம் சார், அந்த
பட் அதை தாண்டி என்ன கதை அதுக்குள்ளே மிங்கிள் ஆகுதுன்னு நமக்கு தெரியல.
வச்சிருக்காங்க
ஆனால் ஜெயிலர் மாதிரி அப்படியே அப்பட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று சி ஞானவேல் வந்து ஆமாம், அவர் ஒரு தனித்துவம் மிக்க ஒரு இயக்குனராக இருக்கார்.
ஞானவேல் அவர்களுடைய
ஸோ அதனால் நிச்சயமாக ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கும் இருக்கும் இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு அழுத்தமான ஒரு கதைக்களமாக தான் இருக்கும். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.